எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? பார்க்கையிலேயே சாப்பிடும் போல தோணுது. டா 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 தலை தலை தலைன்னு கொதிக்குதே. அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கால வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி கறியை வச்சு நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு முறையில நாட்டுக்கோழி கறி குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த நாட்டுக்கோழி கறி குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, அதே போல வெள்ளை சாதத்துக்கு வந்து அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும். நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைல்ல நாட்டுக்கோழி கறி குழம்பு எப்படி தயார் பண்ற பாக்குறதுக்கு முன்னால நமது Village Healthy Food சேனல்ல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல் நாட்டுக்கோழி கறி குழம்பு தயார் பண்ணி போடுவோமா? நாக்குக்கு அவ்வளோ ஒரு ருசியா. வாங்க தயார் பண்ணி போடுவோம். தயார் பண்ணி நாட்டுக்கோழி கறியை எண்ணெயில நல்லா வதக்கிற வேண்டியிருக்கு. அதனால மண் சட்டி வச்சுக்கிறேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. மூணு தேக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மண் சட்டியில சேர்த்த கடலை எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகாயோட இஞ்சி பூண்டு விழுதுகள் ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகளை அப்படியே நல்லா அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். நம்ம வீட்டில் உள்ள நாட்டுக்கோழி நம்ம அடிச்சு நாட்டுக்கோழி உள்ள முடியெல்லாம் பறிச்சு அதுக்கு பிறகு வாட்டி நாட்டுக்கோழி கறியில மஞ்சள் தூள்லாம் சேர்த்து நம்ம நல்லா அலசி நாட்டுக்கோழி கறி ஒரு கிலோட்ட இருக்கு இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். சேர்த்த நாட்டுக்கோழியை எண்ணெயில நல்லா அப்படியே சுருள சுருள அப்படியே எண்ணெயில நல்லா அப்படியே கிண்டி விடுறோம் நாட்டுக்கோழியை. நாட்டுக்கோழி கறி கவுச்சி வாடை இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்த மஞ்சள் தூளையும் ரெண்டு பரட்டு பரட்டி விட்டு மஞ்சள் தூளை நல்லா பரட்டி விட்டோம். இப்போ நாட்டுக்கோழி நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டுக்குவோம். எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் அப்படி இருக்கும்.
இந்த மாதிரி நாட்டுக்கோழி கறி குழம்பு செய்து பாருங்க, ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாட்டுக்கோழி கறி உப்பு சாடுறதுக்கு காத்தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கிறோம். அப்படியே நல்லா உப்பு சார்ந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். மறுபடிக்கும் மூடி போட்டுக்குவோம். அடா, இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்ததுக்கே அடே எங்கள் அப்பா வாசம் கடுமையாக இருக்குது. நாட்டுக்கோழி கறியை எண்ணெயில் சேர்த்து நம்ம வதக்கி இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. வாட்டுக்கு நல்லா வதங்கட்டும். மூடி போட்டுக்குவோம். நாட்டுக்கோழியில் உள்ள கறியுடைய தண்ணி நல்லா கொப்பளிக்குது பத்திலா, இந்த மாதிரி நல்லா கொப்பளிச்சு அதுக்கு பிறகு நல்லா நம்ம வதக்கணும் எண்ணெயில். இந்த மாதிரி வதக்கி அதுக்கு பிறகு நம்ம மசாலா ஊற்றி நம்ம குழம்பு செய்தாதான் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். எண்ணெயில் நல்லா அரை தரத்துக்கு நல்லா வதக்கிட்டோம் நாட்டுக்கோழி கறியை. இனிமே நாட்டுக்கோழி கறி குழம்பு நம்ம கூட்டி வைக்க வேண்டியிருக்கு. அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காய்ச்சிருச்சு. மூணு தேக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்குவோம். கடலை எண்ணெய் நல்லா காய்ச்சிருச்சு. ஒரு தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்குவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அலசின கருவேப்பிலை மூணு இனுக்கு சேர்த்துக்குவோம். நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி நல்லா அலசி இப்போ வச்சிருக்கோம். மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா மை போல நல்லா அரைச்சிட்டு வந்துருவோம். மிக்சியில் அரைச்ச சின்ன வெங்காய விழுதுகளை இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். சேர்த்த வெங்காய விழுதுகளை நல்லா அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்குறோம். அப்படியே சேர்த்த வெங்காய விழுதுகளை நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். இஞ்சி பூண்டு விழுதுகளை ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்தா தான் நாட்டுக்கோழி குழம்பு அப்படி இருக்கும். அப்படியே இஞ்சி பூண்டு விழுதுகளையும் அப்படியே வெங்காய விழுதுகளோட நல்லா அப்படியே பச்சா வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறோம். நம்ம சேர்த்த விழுதுகளை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கணும். எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம வதக்கி அதுக்கு பிறகு நம்ம நாட்டுக்கோழி நம்ம சேர்த்து நம்ம குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்லா பொன்னரமாக ஆகுது பத்திலா, இந்த மாதிரி நல்லா பொன்னரமாக ஆகணும். நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகள் அப்படியே நல்லா அடி பிடிக்குது பத்திலா, நல்லா அடி பிடிச்சாவே நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். எண்ணெயில சேர்த்த சின்ன வெங்காய விழுதுகள் நல்லா எண்ணெயில நல்லா வதக்கிட்டோம். காரத்துக்கு ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். மிளகாய் தூளோட சீரகம், சோம்பு, மல்லி எல்லாம் சேர்ந்து கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நாட்டுக்கோழி கறி குழம்பு நல்லா வாசனையாகவும் அதே போல நாக்குக்கு ருசியாகவும் நாலு தேக்கரண்டி கரம் மசாலா சேர்த்துக்குவோம்.
சேர்த்த மிளகாத்தூள் வகையிலையும் அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்குறோம். அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கணும். அப்படியே நம்ம சேர்த்த மசாலாவில் எண்ணெய் வந்து நல்லா கொப்புளிச்சு வெளியில் வரணும். நாட்டுக்கோழி கறி குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். பாருங்க எண்ணெய் கொப்பளிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொப்பளிக்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம மசாலா சேர்த்தோம்னா குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் கண்ணுக்கு. ஒரு தேங்காய் மசாலா வந்து நம்ம அரைக்க வேண்டியது இருக்கு. அரை மூடி தேங்காயை சின்ன சின்ன நறுக்கி இப்போ மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காயோட ஒரு தேக்கரண்டி கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா சேர்த்து பாருங்க, அப்பாப்பாப்பா அவ்வளோ ஒரு மணமா இருக்குங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் நல்லா அரைச்சி சேர்த்துருக்கோம். குழம்பு நல்லா கெட்டியா இருக்கிறதுக்கு, அதை விட இன்னும் குழம்பு நல்லா கெட்டியாகிறதுக்கு ஒரு தேக்கரண்டி சோம்பு, பத்து முந்திரி பருப்பு, பத்து கிராம் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். அரைச்சி இப்படி சேர்த்து பாருங்க, நாட்டுக்கோழி கறி குழம்பு அப்படிதாங்க இருக்கும். இன்னமும் நாட்டுக்கோழி கறி குழம்பு நல்ல ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கிறதுக்கு அரை துண்டு சுருள் பட்டை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, சிறிதளவு சாதி பத்திரி, பிரியாணி இலை, சிறிதளவு கல்பாசி மிக்சி ஜாரில் சேர்த்து கா கைப்பிடி கொத்தமல்லி தலையை அலசி இப்போ கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிட்டுருவோம். இப்போ அனைத்து மசாலாவும் மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். தேவையான அளவு பச்சை தண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மை போல நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் சேர்த்த தேங்காய் மசாலாவை நல்லா மை போல நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். மண்கடையில நல்லா காரசாரமாக வதங்கிக்கிட்டு இருக்க மசாலாவோட அரைச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கிட்டுருவோம். சேர்த்த தேங்காய் மசாலாவை அப்படியே நல்லா அப்படியே மசாலாவோட அப்படியே நல்லா வதக்கணும். சேர்த்த தேங்காய் மசாலாவையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். நமக்கு தேவையான அளவு பச்சை தண்ணி கால் லிட்டர் சேர்த்துக்கிறேன். அப்படியே மசாலாவை அப்படியே பச்சை தண்ணியில் அப்படியே நல்லா கிளறி விட்டுக்குவோம். மிக்சி ஜாரில் உள்ள மசாலாவில் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்து அப்படியே கலக்கிட்டு அப்படியே சேர்த்துக்குவோம். மூணு தக்காளி பழம் நம்ம எடுத்திருக்கோம். குறைஞ்சது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். அந்த மூணு தக்காளி பழத்தையும் காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ மிக்சியில் அரைச்ச தக்காளி பழம் பச்சை மிளகா விழுதுகளை இப்போ வந்து சேர்த்துக்கிட்டுருவோம். இப்படி அரைச்சி சேர்த்து பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு அடே எங்க அப்பா அப்படி மணக்குமுங்க, அப்படி ருசியாகவும் இருக்கும். சேர்த்த தக்காளி பழம் பச்சை மிளகா விழுதுகளை நல்லா கிண்டி விட்டு நமக்கு தேவையான அளவு கல் உப்பு ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த கல் உப்பை நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு நாட்டுக்கோழி கறி குழம்புக்கு உள்ள கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்து எண்ணெயில் வதங்கிக்கிட்டு இருக்க நாட்டுக்கோழியில் இந்த கிரேவியை சேர்த்துருவோம். இப்போ நாட்டுக்கோழி கறியோட சேர்த்த மசாலாவை நல்லா அப்படியே கிண்டி விட்டு நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். மூடி போட்டுக்குவோம். மூடியை திறந்த உடனே நாட்டுக்கோழி கறியுடைய வாசம் அடாடாடாடா ஊரே கூப்பிடுதுங்க. அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. அப்போ சாப்பிட்டா எப்படி இருக்கும்? நாட்டுக்கோழி கறி மசாலாவில் சேர்த்து அரை மணி நேரம் நல்லா ஆயிடுச்சு. நல்லா அரை மணி நேரம் நல்லா வேக்காடு கொடுக்கணும். அதே போல் நம்ம வைக்கிற குழம்பும் நல்லா கெட்டியாகணும். இப்போதைக்கு உப்பு பார்த்துக்கிட்டுருவோம். உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து நம்ம போடணும்னு தேவையில்லை. நாட்டுக்கோழி கறி நல்லா தொண்ணூறு பர்சன்ட் நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி போட்டுக்குவோம். கார சாரமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதே போல் எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே எந்த குழம்பு வச்சாலும் அருமையாக இருக்கும். நாட்டுக்கோழி கறி நல்லா வெந்துருச்சு பாருங்க. நாட்டுக்கோழி கறி குழம்பு ஊரே மணக்கிற மாதிரி நல்லா வாசமாகவும் அடே கப்பா ருசியாகவும் இருக்கு. கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் சிறிதளவு சேர்த்துக்குவோம். சேர்த்தோம்னா அடாடா அடாடா அப்படி இருக்குங்க நாட்டுக்கோழி கறி குழம்பு. கருவேப்பிலை கொத்தமல்லியை அப்படியே சேர்த்து விட்டு அருமையான நாக்குக்கு ருசியான காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நம்ம நாட்டுக்கோழி கறி குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் என்ன சாப்பிட்ற வேண்டியதான். இனிமேல் என்ன ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். அப்படியே நாட்டுக்கோழி கறியை எடுத்து மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு பஞ்சு போல இருக்கிற இட்லியை அப்படி எடுத்து பிட்டு அப்படியே நாட்டுக்கோழி கிரேவியில் அப்படியே பிரட்டி ம் அடா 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 என்ன அருமை, என்ன அருமை. காரைக்குடி செட்டிநாட்டு நாட்டுக்கோழி கறி குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. நாட்டுக்கோழி கறி அந்த பல்லு இடைவெளிக்குள்ள போயிட்டு தத்தளிச்சு நாக்கில் அப்படி தாங்க ருசியாக தருது. நண்பர்களே, இதே மாதிரி காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் நாட்டுக்கோழி கறி குழம்பு வந்து தயார் பண்ணி சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நிலையான நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.